தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார்ல இப்படி தட்டி தூக்கிட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப பீகார் தேர்தல் முடிவுகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச பீகார் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்பவே தேசிய ஜனநாயக கூட்டணி 190 சீட்ஸுக்கு மேல முன்னிலையில வந்து இருக்காங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இவங்க ஈஸியா ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, இவங்க வெற்றி பெற போறாங்க அப்படின்னு சொல்றதை விட அதிரி புதிரியா வெற்றி பெற போறாங்க பாத்தீங்களா. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக்கே. ஏன்னா போன தேர்தல்ல வந்து இதே தேசிய ஜனநாயக கூட்டணி 125 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணாங்க. ஜஸ்ட் மிஸ்ல தான் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனா பாருங்க, மெஜாரிட்டிக்கு தேவையே 122 சீட்ஸ் தான். ஆனா இவங்க எத்தனை சீட்ஸ்ல வந்து முன்னிலையில இருக்காங்க? 190 சீட்ஸுக்கு மேல முன்னிலையில வந்து இருக்காங்க. இப்ப இந்த வெற்றி மூலமா தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன உணர்த்திருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு எதிராக என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எஸ்ஐஆர் வந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ ப்ரொபகண்டா கிரியேட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டன. மக்கள் திரும்ப எங்க மேலதான் நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த முடிவுகள் மூலமா தேசிய ஜனநாயக கூட்டணி உணர்த்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பீகார் தேர்தல்ல ரெண்டு கட்சிகளுக்கு தாங்க கடுமையான போட்டி போய்கிட்டு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், யாருக்குப்பா கடுமையான போட்டி, ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்குமா அப்படின்னு கேட்கலாம். அதுதாங்க இல்ல, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு பெரிய கடுமையான போட்டி போய்கிட்டு இருக்குங்க. பாஜகவுக்கும் ஜேடியுக்கு தான் யார் அதிகமான சீட்ஸ் வின் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான போட்டி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுமே 101 சீட்ஸ்ல தான் வந்து போட்டிட்டாங்க. இதுல வந்து பாஜக இப்ப 84 சீட்ஸ் முன்னிலையில வந்து இருக்காங்க. ஜேடியு வந்து 76 சீட்ஸ்ல வந்து முன்னிலையில வந்து இருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேர்ல யார் அதிகமான சீட்ஸை வின் பண்ண போறா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அதிகமா வந்திருக்குங்க. இந்த தேர்தல் முடிவுல இது ஒண்ணுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, மத்த எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. உண்மையிலே இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது ஆர்ஜேடி கட்சியை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, யார் வேணா இந்த பீகார் தேர்தலில் வெற்றி பெறலாம், ஆனா ஆர்ஜேடி கட்சி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து இருப்பாங்க, அந்த அளவுக்கு அதிகமான சீட்ஸை வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஆர்ஜேடி கட்சி வந்து வெறும் 34 சீட்ஸ் மட்டும் தாங்க வந்து வின் பண்ற மாதிரி நிலைமை வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸோட நிலைமையை பார்த்தா அதை விட ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. அவங்க மொத்தம் 60 சீட்ஸ்ல வந்து போட்டிட்டு இருக்காங்க. ஆனா வெறும் 5 சீட்ஸ் ஜெயிக்கிற நிலைமை தான் இப்ப வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இருக்குங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் இப்ப வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இருக்காங்க. இதை விட ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் தாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் கட்சி ஒரு இடத்துல கூட முன்னிலை பெறவே இல்லை. இப்போ உள்ள நிலவரப்படி அவர் எந்த தொகுதியிலுமே முன்னிலை பெறாம 0 தொகுதியில தான் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதாங்க பரிதாபமா இருக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து எத்தனை அரசியல் கட்சிக்கு அரசியல் வித்தகரா இருந்தாரு, ஆனா அவருக்கே எலெக்ஷன்ல இந்த நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீகார் தேர்தல் முடிவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.